பாருங்கள், நம்ம தோட்டத்தில் தண்ணி ஓடிட்டுருக்குது. சிறுகீரை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம். கீரை போட்டிருக்கிறோம். அதுவோ பார்த்திங்கன்னா பழைய கீரையெல்லாம் பிடுங்கிட்டுருக்குறேங்க. பாருங்க, இந்த கீரை விதை தான் போட்டுட்ருக்குறேங்க. இந்த கீரை விதை தான் போட்டுட்ருக்குறேங்க, சிறுகீரை விதை. பார்த்தீங்களா? சொட்டு நீர் ஓசி இதுங்க. எல்லாமே தலைகீழாகவே இருக்குது. சொட்டு நீர் ஓசி இதை வாங்கிட்டு வந்தேங்க, 1.5 இஞ்சி. தண்ணி நல்லா உழுகுது பாருங்க. தண்ணி உழுகுற சத்தம் கேட்குதுங்களா? தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்க. அதுவோ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கீரையெல்லாம் பிடுங்கிட்டோம் பாருங்க. சிறுகீரை விவசாயங்கன்னா இப்படித்தான் இப்போ ஒன்று பிடுங்கணும், ஒன்று போட்டு விடணும். பாருங்க, இங்கே சிகப்பு கீரை போட்டுட்ருக்குறோம். இதுக்கு ஒன்றும் தண்ணி கட்டலைங்க, தண்ணி கட்டணும். தெரியுதுங்களா கீரை எப்படித்தான் முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இப்படித்தான் எனக்கு சிறுகீரை விவசாயம் பண்ணுறோன்னு மாற்றி மாற்றி போட்டுட்டே இருக்கணுங்க. இதெல்லாம் பாத்தி பிடிச்சி போட்டிருக்குறோம் பாருங்கள். அந்தல வெண்டைக்காய் விதையெல்லாம் ஊனி விட்டுருக்குறோம். பார்த்திங்கன்னா இங்கே பிடுங்கிட்டு இருக்கிற சிறுகீரை கொஞ்சம் பில்லாக இருக்குதுங்க. இங்கே வேறு இங்கே செங்கீரை போட்டுட்டு இருக்கிறேங்க. எல்லாம் தண்ணி வாய்க்கணுங்க, தண்ணி பத்தல. பார்த்தீங்களா? பாருங்க, சிறுகீரை பிடுங்கிட்டு இருக்கிறோம். அதுவோ பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறோம். இப்படித்தான் நீங்கள் சிறுகீரை விவசாயம் பண்ணுறோன்னு ஒன்று பிடுங்கோன்னு ஒன்று போட்டு விடணும். பில்லு கொஞ்சம் ஓவராக இருக்குதுங்க. ஒரு 2-3 தாட்டி போட்டால் சரியாயிரு. பில்லு இருந்தாலும் ஒரு 2-3 தாட்டி போட்டுங்கன்னா அப்புறம் காடு சுத்தமாகிக்குங்க. பாருங்க, இங்கே சிறுகீரை முளைச்சிடுச்சு பார்த்தீங்களா? இதுக்கு தான் வலை கட்டி விட்டுருக்குறேங்க. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்க எப்படின்னு. சொட்டு நீரில் போட்டிருக்கிறேங்க. தண்ணி ஓடிட்டுருக்குது. மொய் மொயின்னு தெரியுது பாருங்க, அது தண்ணி ஓடிட்டுருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வலை கட்டி விட்டுருக்குறோம். மயில் கொஞ்சம் தொல்லை கொடுக்குதுன்ட்டு ஒரு வலை கட்டி விட்டுருக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி வலை கட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் மயில் வராது. பூரா பிடிங்கஞ்சிட்டு போயிடுதுங்க கீரைகளை. அதனால் போட்டுட்ருக்குறேங்க. தண்ணி ஓடிட்டு இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா?
காடு பூரா எப்படி பாயுதுன்னு பாருங்க, பனி பெய்கிற மாதிரி. இதெல்லாம் பிடுங்கலாங்க. ஒரு சைடில் பார்த்தா பிடுங்கிட்டு இருப்போம், ஒரு சைடில் பார்த்தா விதைச்சிட்ருப்போம். உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. இல்லாட்டி ஒட்டுக்கா போட்டோங்கன்னா பிடுங்க முடியாது, பிடுங்கினாலும் விற்க முடியாது. பாருங்க தண்ணி எப்படி ஓடுதுங்கன்னு. இப்படித்தானுங்க விவசாயம் பார்க்குறது. பார்த்தீங்களா தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்க, பயங்கரமாக ஓடுது. கீரையெல்லாம் கொஞ்சம் வாடினாப்புல இருந்துங்க, அதனால் இன்றைக்கி பிடுங்க முடியாது. இன்றைக்கி தண்ணி ஓடிச்சிங்கன்னா நாளைக்கு பிடுங்கிடலாம். அதுக்கு தான் கீரைக்கும் தண்ணி விட்டுருக்குறோம். அப்புறம் அது போக அந்தால பார்த்திங்கன்னா புதுசாக போட்டுட்ருக்குறோம். பாருங்களேன், தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்க. எல்லா பக்கமும் ரொட்டேட் ஆகிட்டே இருக்குங்க, சிலு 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 சிலுன்னு. வாங்க நீங்களும் ஒரு நாளைக்கு விவசாயம் பார்க்கலாம். சரிங்க, போய் தண்ணி பார்க்கலாங்க. ஒன்றும் இப்போ காடு நனையுது பாருங்க. இந்தால மக்காச்சோளம் போட்டுட்டு இருந்தேன் அன்னைக்கு. பாருங்க, இந்தால பாத்தி பிடிச்சி போட்டுட்ருக்குறோம் பாருங்க. சிறுகீரை எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க. எப்படி சிறுகீரை முளைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? பாத்தியில் போட்டுட்ருக்குறேங்க. பூரா பசு படிக்குது பாருங்க. இன்னும் 10 நாளில் நல்லா இருக்குது. போட்டு 1ஆந்தேதி போட்டது 10 நாள் ஆச்சுங்க. ஓசை ஓலைக்கட்டி ஊனி விட்டுருக்குறேன் அந்தல்ல. இப்படித்தான் நீங்கள் விவசாயம் பார்க்கணும். நம்மளுக்கு நம்ம நாளை தாசை விவசாயம் பார்க்கணுன்னு. சேரு கீரையில் எத்தனை வச்சுருக்கிறோம்னு பாருங்க. இந்த என்னமோ கடல் நுர பஞ்சும்பாங்க, அங்கங்கே உட்காந்துக்கலாம். நிழல்கிட்ட கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கட்டு விடுங்க, பார்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு 50 குடி பிடுங்கிக்கிறேங்க. கொண்டு போய் அலாசி வச்சுட்டு தண்ணி பாய்ச்சிட்டு விற்கிற கொண்டு போகணும். சரிங்க, பார்ப்போங்க. நன்றிங்க, பாய்ங்க.